அன்பார்ந்த ஆன்மீகப் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் கலாச்சாரத்தின் வேர்களில் ஆழமாக பதிந்திருக்கும் சித்தர்களின் பாதையில் ஞானமும் துறவும் இணைந்த ஒரு மகத்தான வாழ்க்கையின் சுவடுகளைத் தேடி இன்று நாம் புறப்படுகிறோம். ஆம், சென்னை திருவொற்றியூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீபட்டினத்தார் திருக்கோவில் எனும் ஜீவசமாதி தலத்திற்குத்தான் நாம் செல்லவிருக்கிறோம். காவிரிப்பூம்பட்டினத்தின் பெரும் செல்வந்தராகப் பிறந்து அனைத்து பற்றுகளையும் துறந்து பரம்பொருளை உணர்ந்து யாதும் ஊரே யாவரும் கேளிர் என உலகியலை உரைத்த மகான் பட்டினத்தாரின் அருள் சந்நிதி இது. வாருங்கள், இந்த திருத்தலத்தின் மகிமைகளையும் பட்டினத்தாரின் அற்புத வரலாற்றையும் ஆழமாக அறிந்து கொள்வோம். காவிரிப்பூம்பட்டினம் வணிகர்கள் நிறைந்த நகரம். அதில் சிவனேசர் என்னும் வணிகர் ஞானகலை என்னும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாத காரணத்தால் திருவெண்காடு சென்று பெற்றோர் பிள்ளைவரம் வேண்டிய பின்னர் பிறந்ததால் ஈசனின் பெயரான சுவேதவனப் பெருமான் என்ற பெயரையே வைத்தார். பின்னர் திருவெண்காடர் என்ற பெயரை வைக்கின்றனர். திருவெண்காடர் முற்பிறவில் குபேரன். செல்வத்திற்கு அதிபதியான குபேரனுக்கு ஞானம் கிட்ட வேண்டியும் மண்ணுலக இன்பங்களை அனுபவிக்க வேண்டியும் ஈசனை வேண்ட அவ்வாறே மண்ணுலகில் பிறக்க அருளுகிறார் ஈசன். ஆனால் குபேரனாயிற்றே, செல்வத்துக்கு அதிபதி அல்லவா? ஏழை குடும்பத்திலே பிறக்க முடியாது என்பதால் காவிரி பூம்பட்டினத்தில் உள்ள மிகப்பெரிய செல்வக் குடும்பத்தில் பிறக்கிறான் குபேரன். அவரே திருவெண்காடர் என்று அழைக்கப்பட்டார். ஒரே சகோதரி இருக்கிறாள். திருவெண்காடருக்கு 5 வயதாக இருக்கையில் தகப்பனார் இறந்து போக இவர் அதுமுதல் வணிகத்தை கவனித்து வருகிறார். வணிகர்களிலேயே பெரு வணிகர் என்பதோடு பெரும்பொருளும் திரட்டி மன்னர்களுக்குச் சமானமான மாளிகையில் மிகவும் வசதிகளோடும் ஆடம்பரமாகவும் வாழ்ந்து வந்தார். மன்னரும் அவரை மதித்துப் போற்றி வந்தான். ஆகவே திருவெண்காடருக்கு நல்ல வசதியான வாழ்க்கை வாய்க்கப் பெறவே அவரும் மிகவும் ஆனந்தமாகவே வாழ்ந்து வந்தார். திரைக்கடலோடியும் பெருஞ்செல்வம் திரட்டி மன்னரும் மதிக்கத்தக்க வளத்துடன் இருந்தார். அதனால் பெயர் சொல்லி அழைக்கத் தயங்கிய மக்களால் பட்டினத்தார் என்றே அழைக்கப்பட்டார். சகோதரியும் திருமணம் செய்து கொடுக்கப்பட்டாள். தக்க பருவம் வந்ததும் சிவகலையை திருமணம் செய்து கொள்கிறார். நாட்கள் கடக்கின்றன. குழந்தை பிறக்கவில்லை. அப்போது திருவிடைமருதூரில் வாழ்ந்து வந்த சிவசருமன் சுசீலை என்னும் அந்தணத் தம்பதியருக்கு வறுமை பொறுக்க முடியாமல் இருந்து வந்தது. சிவசருமர் கனவில் ஈசன் தோன்றி தாம் கோவிலின் தீர்த்தக்கரையில் ஒரு மருத மரத்தடியில் குழந்தையாக இருப்பதாகவும், சிவசருமர் அந்தக் குழந்தையை எடுத்துக்கொண்டு காவிரிப்பூம்பட்டினத்தில் பெருவணிகராய் உள்ள திருவெண்காடரிடம் சேர்ப்பிக்குமாறும், அவர் குழந்தைக்கு ஈடாகக் கொடுக்கும் பொருளால் வறுமை தீரும் எனவும் கூறவே விழித்தெழுந்த சிவசருமர் மறுநாள் அவ்வாறே நடக்க குழந்தையை எடுத்துச் சென்று திருவெண்காடரிடம் கொடுக்க அவரும் ஈசன் ஆணை என அறிந்து குழந்தையைப் பெற்றுக்கொண்டு சிவசருமருக்குப் பொருள் கொடுத்து உதவுகிறார். மருத மரத்தடியில் கிடைத்த குழந்தைக்கு மருதவாணன் என்று பெயரிட்டு அருமையாகச் சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகிறார். மருதவாணராகத் தம்மிடம் வந்து வளர்வது இறைவனே என்ற உண்மை பட்டினத்தாருக்குத் தெரியவில்லை.
பையனை வணிகத்தில் ஈடுபடுத்துகிறார். வணிகக் கப்பல்களோடு வணிகம் செய்ய வெளிநாடுகளுக்கும் அனுப்பினார். வணிகம் முடிந்து மருதவாணன் திரும்பி வந்தான். திரும்பி வந்த மகன் கப்பல் நிறைய பொருட்களைக் கொண்டு வந்திருப்பான் என எதிர்பார்த்தார் திருவெண்காடர். அவனோ திரும்பி வரும்போது எருவிராட்டியும் தவிடுமாகக் கொண்டு வந்தது கண்டு அவனைச் சினந்து கண்டித்தார். அவன் தன் தாயாரிடம் ஓரோலை துணுக்கும் காது இல்லாத ஊசி ஒன்றும் அடக்கிய பேழை ஒன்றினைத் தந்துவிட்டு எங்கோ சென்று விட்டான். கோபம் கொண்ட பட்டினத்தார் அந்த ஓலையை எடுத்துப் படிக்கையில் காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே என அதில் எழுதப்பட்டிருந்ததைப் படித்தார். அதை படித்த பட்டினத்தாருக்குத் தூக்கி வாரிப் போட்டது. இத்தனை செல்வம் சேர்த்தும் என்ன பயன்? எதைக் கொண்டு போகப் போகிறோம்? எதுவும் இல்லை. அனைத்துச் சொத்துக்களையும் ஆடம்பர மாளிகையும் விட்டுவிட்டு உடனடியாகத் துறவு மேற்கொண்டார். வீட்டை விட்டு வெளியேறித் துறவியாகத் திரிந்த அவரால் தனக்கும் அவர் மூலம் கிடைத்த சொத்துக்களுக்கும் பங்கம் ஏற்படுமோ என நினைத்த அவர் சொந்தத் தமக்கையார் அப்பத்தில் விஷம் வைத்துக் கொடுக்க அதை அறிந்த பட்டினத்தடிகள் அந்த அப்பத்தை வீட்டுக் கூரையில் செருகிவிட்டு தன் வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும் எனக் கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு அகல வீட்டுக்கூரை தீப்பற்றியிருந்தது. அதைக் கண்ட உறவினர் பட்டினத்தாரின் சக்தியை அறிந்து கொண்டனர். இவர் ஒரு Siddhar எனப் புரிந்து கொண்டனர். தன் அன்னையிடம் அவர் இறக்கும் தருவாயில் எங்கிருந்தாலும் தான் வந்து எரியூட்டுவதாய்க் கூறியிருந்தார் பட்டினத்தார். அவ்வாறே அவர் அன்னையார் இறந்துவிட பட்டினத்தார் சரியான நேரத்துக்கு அங்கே வந்து சேர்ந்தார். இவர் வந்து எரியூட்டக் கூடாதென உறவினர்கள் அதற்குள்ளாகச் சிதையை தயார் செய்திருந்தனர். ஆனால் சுடுகாட்டிற்குப் போய்ச் சேர்ந்த பட்டினத்தார் காய்ந்த கட்டைகளால் அடுக்கப்பட்டிருந்த சிதையை அகற்றிவிட்டு பச்சை வாழைமட்டைகளையும் வாழை இலைகளையும் அடுக்கினார். பின்னர் கீழ்க்கண்ட பாடல்களைப் பாடி அன்னையின் மரணத்திற்கு தன் துயரத்தை வெளிப்படுத்தினார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று என்றதும் மட்டை பற்றி எரிந்தது. சுற்றிலும் இருந்தவர் திகைத்துப் பார்க்கையிலேயே அங்கே எதையும் வேண்டாமல் அங்கிருந்து சென்றார் பட்டினத்தார். துறவை மேற்கொண்ட பட்டினத்தார் அங்கேயே இருந்தால் சரியாக இருக்காது என்று நினைத்து ஊர் ஊராகச் சென்று ஈசனைத் தரிசிக்க ஆரம்பித்தார். அவ்வாறு செல்கையில் உஜ்ஜயினி மகாகாளேஸ்வரர் கோவிலில் தன் தரிசனத்தை முடித்துக் கொண்டு ஊருக்கு வெளியே வந்த பட்டினத்தார் அங்கிருந்த காட்டுப் பிள்ளையார் கோவிலில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவ்வூரில் பத்திரகிரியார் என்னும் அரசன் ஆண்டு வந்தான். அரண்மனையில் செல்வம் மிகுந்திருந்தது. இது காட்டின் கொள்ளையர்களைக் கவர்ந்தது. அவர்கள் அரண்மனைக்குக் கொள்ளையடிக்கச் சென்றனர். செல்கையில் கொள்ளை வெற்றிகரமாய் முடிந்தால் காட்டுப் பிள்ளையாருக்குக் காணிக்கை செலுத்துவதாக வேண்டிக் கொண்டு சென்றனர். அவ்விதமே கொள்ளை வெற்றியாய் முடியவே அவ்வழியே சென்ற கொள்ளையர் பிள்ளையாருக்கென ஒரு விலை உயர்ந்த முத்துமாலையைக் காணிக்கைக்கென எடுத்துக் கோவிலில் பிள்ளையார் சந்நிதி முன் வீசிவிட்டுச் சென்றனர். அந்த முத்துமாலை அங்கே தியானம் செய்து கொண்டிருந்த பட்டினத்தாரின் கழுத்தில் போய் அழகாய் அமர்ந்து கொண்டது.
கொள்ளையரைத் துரத்தி வந்த அரண்மனைக் காவலர் பிள்ளையார் கோவிலில் கழுத்தில் முத்து மாலையுடன் வீற்றிருந்த பட்டினத்தாரிடம் இது எப்படி கிடைத்தது என வினவ, நடந்தது எதையும் அறியாத பட்டினத்தார் பதில் சொல்ல முடியாமல் தவிக்க, காவலர்களோ இவரே கொள்ளைக் கூட்டத் தலைவர், இப்போது ஏதும் அறியாதது போல் வேஷமிடுகிறார் என நினைத்து அரசரிடம் சென்று நடந்ததைச் சொல்கின்றனர். மன்னனும் விசாரிக்க பட்டினத்தார் எதுவும் சொல்லவில்லை. உடனே மன்னனுக்குக் கோபம் வந்து கள்வனைக் கழுவில் ஏற்றுக என்று ஆணையிட்டார். கழுமரம் தயார் செய்யப்பட்டது. பட்டினத்தாரும் கழுவில் ஏற்றப்பட்டார். கழுவில் ஏற்றப்பட்ட நிலையிலும் மனம் தளராது, விதியின் வலிமையை எண்ணி என் செயலாவது யாதொன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணரப்பெற்றேன் எனத் தொடங்கும் பாடலைப் பாடக் கழுமரம் பற்றி எரிந்தது. இதை அறிந்த அரசன் பட்டினத்தாரின் மகிமையை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டான். அரசனைக் கண்ட பட்டினத்தாருக்கு அவனும் ஞான வழியில் செல்லப் பக்குவம் அடைந்திருப்பதும் அவன் மனைவி அவனை ஏமாற்றுவதும் தெரியவரவே அதை மன்னனுக்குச் சூசகமாக உணர்த்தினார். மன்னனும் மனைவியைச் சோதித்துப் பார்த்து அவள் தன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை என்பதைத் தெரிந்து கொண்டு அரச வாழ்க்கையைத் துறந்து பட்டினத்தாரின் சீடனாக மாறி அவரைப் பின்தொடர்ந்தார். ராணியோ இறந்து விடுகிறாள். அவள் அடுத்த பிறவியில் நாயாகப் பிறந்து ராஜா பத்திரகிரியாரையே சுற்றிச் சுற்றி வருகிறாள். பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் திருவிடைமருதூர் வந்தடைகின்றனர். அங்கே கோபுர வாசலில் பிச்சை எடுத்து பத்திரகிரியார் தாமும் உண்டு தம் குருவுக்கும் உணவு கொடுத்து வருகிறார். தம்மைச் சுற்றி வந்த நாய்க்கும் பத்திரகிரியார் உணவிட்டு வந்தார். அப்போது ஒருநாள் பட்டினத்தாரிடம் ஒரு Siddhar வந்து பிக்ஷை கேட்க, பட்டினத்தார் சிரித்த வண்ணம், நானோ சந்நியாசி, என்னிடம் கொடுக்க ஏதுமில்லை. அதோ இருக்கிறானே என் சீடன், சம்சாரி. சோற்றுச் சட்டி மட்டுமில்லாமல் கூடவே ஒரு நாயையும் வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறான். அவனைக் கேளுங்கள் என்று கை காட்டி விடுகிறார். இதை அந்தச் Siddhar வாயிலாக அறிந்த பத்திரகிரியார், ஆஹா, சந்நியாசியாக மாறிய எனக்கு இந்தச் சோற்றுச் சட்டியும் நாயும் அல்லவோ சம்சாரியாக்கிவிட்டது. அடுத்த கணம் சோற்றுச் சட்டியை தூக்கிப் போட்டு உடைக்கிறார் பத்திரகிரியார். அதன் ஒரு துண்டு நாயின் தலையில் வேகமாய்ப் படவே நாய் இறந்து விடுகிறது. அதைக் கண்ட பத்திரகிரியார் திகைத்து நிற்க பட்டினத்தார் தெளிவுபடுத்துகிறார். பத்திரகிரியாரின் மனைவியே அந்த நாய் எனவும், இப்போது அவள் பாவம் தீர்ந்துவிட்டதென்றும், அடுத்த பிறவியில் நல்லதொரு அரச குடும்பத்தில் பிறந்து மீண்டும் உன்னை நாடி வருவாள் என்று சொல்கிறார். அதன்படியே அந்தப் பெண் தன் தவறை உணர்ந்து வருந்தியதாலும் நாய்ப்பிறவி எடுத்ததாலும் காசிராஜனுக்கு மகளாய்ப் பிறக்கிறாள். பேரழகு வாய்ந்த பெண்ணாள் வளர்கிறாள். அவளை திருமணம் செய்து கொள்ள மன்னாதி மன்னர்களும் இளவரசர்களும் போட்டி போட்டனர். காசிராஜனும் மகளுக்கு மணமகன் தேட வேண்டிச் சுயம்வரம் நடத்த ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அந்தப் பெண்ணோ சுயம்வரத்திற்கு ஒப்புக்கொள்ள மறுத்தாள். தான் வேறொருவருக்குச் சொந்தமானவள் என்றாள். திருவிடைமருதூர் குறித்துக் கூறி அங்கே ஈசனோடு ஐக்கியமாகி இருக்கும் பத்திரகிரியாரைக் குறித்துச் சொல்லி அவரிடம் தன்னைச் சேர்ப்பிக்கச் சொல்கிறாள்.
மன்னன் மகளை அழைத்துக் கொண்டு திருவிடைமருதூர் வந்து சேர்கிறான். பத்திரகிரியாரைத் தேடிக் கண்டு பிடிக்கிறான். தன் பெண்ணை அவரிடம் ஒப்படைத்து ஏற்றுக்கொள்ளுமாறு கூறுகிறான். காசிராஜன் மகளும் தங்களின் அடிமையாகிய இந்த நாய் மீண்டும் தங்கள் திருவடி தேடி வந்திருக்கிறது என்று அவர் பாதம் பணிந்தாள். அவளுக்குத் தன் பூர்வ ஜன்ம நினைவுகள் மறையவே இல்லை என்பதைக் கண்டார் பத்திரகிரியார். பத்திரகிரியாரோ சிவஞானத்தில் பரிபூரணமாக ஐக்கியமாகிவிட்டார். அவர் இது என்ன புதுத்தொல்லை என நினைத்த வண்ணம் தன் குருநாதரான பட்டினத்தாரைப் போய்ப் பார்த்து, குருவே, இது என்ன? நாய்க்குப் பிறவி ஞானம் வரலாமா? மங்கையாய்ப் பிறப்பெடுத்து வந்திருக்கிறதே என வினவ, இதுவும் ஈசன் செயல் என்று புரிந்து கொண்ட பட்டினத்தார் ஈசன் திருவருளை நினைந்து வேண்ட, அப்போது தோன்றிய பெரும் ஜோதியில் அந்தப் பெண் மட்டுமில்லாமல் பத்திரகிரியாரும் சேர்ந்து மறைந்தார். இருவரும் சிவஞானப் பெரும் ஜோதியில் ஐக்கியம் ஆனார்கள். தன் சீடனுக்கு விரைவில் முக்தி கிடைத்ததை நினைத்து பட்டினத்தார் தனக்கும் முக்தி கொடுக்குமாறு ஈசனை வேண்ட, ஈசன் அவரிடம் ஒரு கரும்பை கொடுத்தார். அதன் நுனி இனிக்கும் இடத்தில் அவருக்கு முக்தி கிடைக்கும் எனக் கூறினார். அந்தக் கரும்பை எடுத்துக்கொண்டு பட்டினத்தார் மீண்டும் திருவெண்காடு, சீர்காழி போன்ற பல தலங்களுக்குச் சென்றார். அங்கெல்லாம் நுனிக்கரும்பு இனிக்கவில்லை. பின்னர் அவர் திருவொற்றியூர் வந்தார். அங்கேதான் கரும்பு இனித்தது. இங்கேயே தனக்கு முக்தி என்பதை உணர்ந்து கொண்ட பட்டினத்தார் அங்கு இருந்த சிலரை அழைத்து தன்னை ஒரு பாத்திரத்தால் மூடும்படி வேண்ட அவர்களும் அப்படியே மூடினார்கள். மூடப்பட்ட பட்டினத்தார் லிங்க வடிவாக மாறினார். முக்தியும் பெற்றார். பின்னாட்களில் இங்கே கோவில் எழுப்பப்பட்டது. வங்காள விரிகுடாக் கடலை பார்த்த வண்ணம் காட்சி தரும் பட்டினத்தார் தனிச்சந்நிதியில் லிங்க வடிவில் சதுர பீடத்துடன் காட்சி தருகிறார். இது நகரத்தார் சமூகத்தினரின் முக்கியமான கோவிலாகவும் விளங்கி வருகிறது. திருவொற்றியூர் பட்டினத்தார் கோவில் ஒரு எளிய அமைப்பைக் கொண்டிருக்கிறது. இங்கு மூலவராக பட்டினத்தாரே லிங்க வடிவில் அருள்பாலிக்கிறார். இது ஒரு ஜீவசமாதி தலம் என்பதால் இங்கு சக்தி அதிர்வலைகள் மிக அதிகமாக உணரப்படுகின்றன. கோவில் வளாகம் ஒரு அமைதியான சூழலைத் தருகிறது. பக்தர்கள் இங்கு வந்து அமைதியாக அமர்ந்து தியானம் செய்வது வழக்கம். இக்கோவில் புதனின் அம்சம் கொண்டதாக கருதப்படுவதால் கல்வி, தொழில் விருத்தி, ஞானம், யோகம் போன்றவற்றை நாடி வருபவர்களுக்கு பட்டினத்தார் அருள் புரிவதாக ஐதீகம். குறிப்பாக குழந்தைகள் படிப்பு, ஒழுக்கம், கலைகள் ஆகியவற்றில் சிறந்து விளங்க இங்கு வந்து வழிபடுவது மிகவும் விசேஷமானது. பட்டினத்தார் வெறும் Siddhar மட்டுமல்ல, அவர் ஒரு மகத்தான தத்துவ ஞானி. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் கூறியது போல பட்டினத்தார் உலகியல் வாழ்வின் நிலையாமையை, உடல் அழிவை, செல்வத்தின் அற்பத்தை தன் பாடல்களில் மிகத் தெளிவாக உணர்த்தினார். காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே பொருள் உலகியல் ஆதாரங்கள் எல்லாமே நிலையேற்றது. ஒருவனின் இறுதிப் பயணத்தின் போது அவனுடன் தன் மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாரும் உடன் வரமாட்டார்கள். மேலும் அவன் தேடித்தேடி அலைந்து சேர்த்து வைத்த பொன் பொருள், வீடு, மனை முதலிய எதுவும் உண்ணம் வராது.
ஏன் சிறு காதருந்த ஊசி கூட அவனின் கடைசி பயணத்தின் போது உடன் வாராது. அவன் செய்த புண்ணிய பாவங்களின் விளைவுகள் மட்டுமே அவனுடன் வரும். மேலும் அவர் பாடிய வரிகள்: ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து நீ, ஒருவன் ஒருத்தி ஒருவன் மகள் ஒருவன் மகன். மேலும் சில வரிகள்: எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து, எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து, உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து, உலகை விட்டு ஒருநாள் பிரிந்து செல்வதுதான் வாழ்க்கை போன்ற அவரது பாடல்கள் இன்றும் நம் மனதை உலுக்கி உண்மையான வாழ்வின் பொருளை உணர்த்துகின்றன. இக்கோவிலில் வந்து தரிசிக்கும் போது அவரது பாடல்களை மனதிற்குள் உருவிடுவது மிகுந்த பலனைத் தரும். திருவொற்றியூர் பட்டினத்தார் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் பட்டினத்தார் குருபூஜை மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் தியாகராஜ சுவாமி கோவிலில் இருந்து 12 திருமுறைகளுடன் தேர் புறப்பட்டு பட்டினத்தார் கோவில் வந்தடையும். பட்டினத்தாருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். கோவில் வளாகம் முழுவதும் கரும்புகள் கொண்டு அலங்கரிக்கப்படும். இந்த நாளில் இங்கு வந்து பட்டினத்தாரை வணங்குவது மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. வியாழக்கிழமை மற்றும் பிரதோஷ நாட்களிலும் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. ஆம் அன்பர்களே, PattinatharKovil வெறும் ஒரு வழிபாட்டுத்தலம் மட்டுமல்ல, அது ஞானத்தின் வழி, துறவரத்தின் நெறி, நிலையாமையை உணர்த்தும் ஒரு பாடம். பட்டினத்தாரின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஒரு வழிகாட்டி. உலக இன்பங்களில் மூழ்கிப் போகாமல் உண்மையான அமைதியையும் ஆன்மீக விடுதலையையும் அடைய வழிகாட்டும் ஒரு கலங்கரை விளக்கம். ஒருமுறை திருவொற்றியூர் சென்று பட்டினத்தாரின் ஜீவசமாதியை தரிசித்து அவரது அருளைப் பெறுங்கள். வாழ்வில் ஞானமும் யோகமும் மன அமைதியும் நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்கள் விரும்புவீர்கள் என்று நம்புகிறோம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் நமசிவாய. சிவாய நம.